Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளில் நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது மார்க்கின் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நடைபெற முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் அந்த சூழ்நிலையின் மத்தியில் நாம் தேவனை நம்ப வேண்டும் என்று தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இங்கே ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுக்கு சுகத்திற்காக வேண்டிக் கொண்ட பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களால் ஏதாவது செய்ய முடியும்னா செய்யுங்கன்னு சொல்லி. உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ விசுவாசித்தால் ஆகும்னு சொல்கிறார். உடனே அவன் சொல்கிறான், பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். அப்போ நம்முடைய அவிசுவாசம் நீங்குவதற்கும் நம்ம ஆண்டவர்கிட்ட உதவி கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். எல்லா காரியத்துக்கும் அடிப்படையாக இருப்பது விசுவாசம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. அதாவது நம்புவதற்கு அரிய ஒரு பொருளை நம்புறதும் காணாததை ஒன்றை கண்டதை போல விசுவாசிக்கிறது, இதுதான் விசுவாசம். ஆகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கட்டாயம் செய்வார் அப்படின்னு நம்ம நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் முடியாத விஷயங்களெல்லாம் நமக்காக அவர் செய்வார். அப்போ விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாமே நடக்கும், எல்லாமே கூடும். ஆகவே தேவ சமூகத்திலே நீங்கள் விசுவாசிக்கிறவர்களாக காணப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். God bless you.